எடு நண்பா எடு. பாருங்க, இதை பாருங்க.
ஆயிரங்கால் மண்டபத்தாண்ட
ஆயிரங்கால் மண்டபம் தண்ணி எப்படி இருக்குது. 48 வயசாகுது, இந்த மாதிரி தண்ணி பார்த்ததே இல்லை. ஆயிரங்கால் மண்டபத்தில் இவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. நம்ம ஊரில் நல்லா மழை பெஞ்சு இருக்குது பாருங்க.
நண்பா இங்கே பாரு, குசுமம் பாரு, இங்கே பாரு, மானாவாரியா போகுது பாரு மீன்.
தேவரா தேவரா
அதுதான் நண்பா, மீன் குஞ்சுகள்லாம் நிறைய மேயுது.
இன்னொரு குஞ்சு மேயுது.
குமார் வந்ததுனால ஐயோ
மழை
டேய் கம்மியா மலைப்பாம்பை பற்றி இப்போ நினைப்படுத்திக்கிட்டு.
பாவி
வெங்கட்ராமன் கோயில் பாதி முழுகின்னு இருக்குது. கால்வாசி கால்வாசிப்பா தப்பு. நான் முட்டிக்கால் தண்ணியில் நடந்து போயின்னுக்கிறோம்.
கொக்கு இதுல இருக்குதுன்னா மீன் இருக்குமே.
அதுக்கு தான் மீனுக்கு தான் வந்துக்குது கொக்கு. இப்போ செஞ்சு ஆ
மீன் பாருப்பா, மீனை பாரு, மீனை பார்க்காத பாரு.
மீன் தான் போகுது. இதா இதில் இல்லை, அந்த தண்ணியில் இருந்தது. இப்போ செஞ்சியின் அருவி அது அங்கே கொட்டும் பாருங்க. தண்ணி பாருங்க, இன்னும் இழுக்குது உள்ள. முட்டை வருது.
முட்டை வருது, முட்டை வருது, ஆம்லேட் வருது, ஆப்பாயில் வருது.
அதை பாருங்க, செஞ்சியின் அருவி அதை பாரு. ஐயோ அங்கே போக முடியாதுன்றா.
அங்கப்பா எப்படி போடா பட்டுக்காரா மாட்டிக்கோ.
செஞ்சியின் குற்றாலம்.
வெங்கட்ராம ஆலயம் பின்புறம். வா நண்பா, செடி குளத்தை பார்ப்போம்.